திருப்பாவையில் 30 பாசுரங்களையும் கற்றவர் பிராட்டியினுடையவும் எம்பெருமானுடையும் திருவருளுக்கு இலக்காகி கோபியர் போன்றும் ஆண்டாள் போன்றும் பலனை பெறுவர் என்பதை விளக்குகிறது இப்பாட்டு. கண்ணனுக்கு செய்யும் தொண்டினால் நாமும் அவனைப் போன்றே என்புருவோம் என்று சொல்லி திருப்பாவையை தலை கட்டுகிறாள் ஆண்டாள். வங்க கடலடைந்த மாதவனே கேசவனே. இதுவரை பாடிய கண்ணனையே கேசவன் பிரமனுக்கும் சிவனுக்கும் தந்தையான கண்ணனை தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வம் பரதத்துவமாயிருப்பவனை துதித்தோம். அவன் தாழ்கண்டார் தாளே கண்டார் என்றபடி சர்வாங்க சுந்தரன். அவனுடைய குழலழகில் ஈடுபட்டு ஆண்டாள் கேசவன் என்றார். கேசவன் என்றால் குழலழகன் என்றும் பொருள் உண்டு. பெண்கள் கூந்தலையும் நகைகளையும் விரும்புவர். கடையும் பொழுது அசைந்தாடும் கூந்தலின் அழகை கண்டு ரசிக்கிறாள் ஆண்டாள். மாதவனே, லட்சுமிக்கு நாயகனானவனே, லட்சுமி எப்படி கிடைத்தாள்? வங்க கடந்தபடியால். திருப்பாற்கடலில் நிறைய வங்கம் கப்பல்கள் உண்டு. எதற்கு? சம்சார சாகரத்தினின்றும் நம்மை அக்கறையில் உள்ள சீவைகுண்டத்திற்கு அழைத்துச் செல்ல. எம்பெருமானே ஒரு கப்பல்தான். சரணாகதி பண்ணி கொண்டவர்களை அவனே உபாயமாக கப்பலாக இருந்து பவக்கடலில் நின்றும் கரையேற்றுகிறான். கடலை கடந்த லட்சுமியை பரமனும் பெற்றார்கள். இதனால் மாதவனாக லட்சுமிபதியாக ஆனான். கண்ணுதல் சிவன் நஞ்சுண்ண விண்ணவர் அமுதுண்ண அமுதில் பெண்ணமுதை உண்ட அவன் எம்பெருமானாயிற்றே. அதேபோல் என்னையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறாள் ஆண்டாள். ஆயர்பாடியில் உள்ள முதியோர்களான ஆயர்கள் கோபியர்களின் நோன்பு எனும் வியாஜத்தினால் கிருஷ்ணனின் அனுகிரகத்தின் காரணமாக மாதம் மும்மாரி மழையையும் ஓங்கு பெறும் சென்னலையும் பெற்றார்கள். கோபியரோ கிருஷ்ண சம்ஸ்லேஷத்தை பெற்றார்கள். இத்தகு திவ்ய சரித்திரத்தை கோதை சொன்னால் திருப்பாவை பாட்டுகளால். இது சங்கத்தமிழ் மாலை. பகவானுடைய சங்கத்தை தொடர்பை ஏற்படுத்தும் நூல். ஆய்ச்சிகள் திரள் திரளாக கூடி அனுபவித்த நூல். நாமும் கூடி அனுபவிக்க வேண்டிய நூல். 30 பாட்டுக்கள் கொண்டது. 30 தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார். ரத்தின சரத்தில் ஒரு கல் போனாலும் மதிப்பில்லை. வைரத்தோட்டில் ஒரு கல் போனாலும் அழகு குறையும். எனவே 30இல் ஒரு பாசுரம் கூட விடாமல் அனுசந்திக்க வேண்டும். கண்ணனின் திருவருளால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். இவ்வுலகிலும் மேலுலகிலும் பிராட்டியினுடையவும் பெருமானுடையவும் கடாட்சத்தை பெற்று மகிழ்வர்.